எதுக்குன்னா நம்ம ஆட்டுக்கு, ஒரு ஆட்டுக்கு தலையீத்து பிரிவை அது வந்து குட்டி போட முடியாமல் இப்போ காலையிலேருந்து இருக்குது அப்படியே குட்டி போட முடியாமையே. அதுக்கு தான் இந்த போய் மணி இப்போ 11:30 ஆகுது. ஒரு நண்பர் ஒருத்தர் அங்கே போனாப்புல, அதை சொல்லி விட்டு வாங்கிட்டு வந்து இப்போ தான் வந்துச்சு கைக்கு. இப்போ தான் இந்த ஆட்டுக்கு போடணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில. மருந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
போதுமா?
ஆ வாங்க. இது எப்படி போடணும்னா, அந்த இது குட்டி குட்டி என்ன தலை திரும்பிச்சான்னு.
இல்லையே, அப்படியோ எதுவுமே வரலையே,
ஆ அக்கியோட போடலையோ?
எந்த அக்கியும் வரல. எந்த இடத்துல போட சொல்கிறாப்புல?
இந்தம்மா இது தொடையில தான் போடணும், அந்த சந்துக்கு இடையில. சரி வாங்க போடுவோம். நீ ஊசி எடுத்துருவாங்க.
ஊசி இருக்கா எடுத்தாரவா?
ஊசி இல்லை, மருந்து மட்டும் தான் வாங்கிட்டு இருந்தேன். லைட் எடுங்க. 3 ml எடுப்பிடலாம். 3 ml, 3 ml அல்லது 4 ml. இதை உடச்சிக்கிறேன்.
3 mlனா எதோட வரும் தெரியல, நம்பர் இல்லையே.
ஏன் நம்பரே காணோம் அந்த சிரிஞ்சில். இது எத்தனை ml syringe இது? நம்பரே காணோம். வேறு சிரிஞ்சு இல்லையோ? இந்த இது வரைக்கும் இழுங்க, அப்போனா ஃபுல்லாக இழுங்க, வரைக்கும் இழுங்க. இது வந்து 2 ml syringe தான் இது.
2 ml தான்.
ஆ அப்போனா ஃபுல்லாக எடுங்க. 3 ml 4 ml போட சொன்னாங்க. நான் வேறு சிரிஞ்சு எடுங்களேன். 5 ml சிரிஞ்சிருக்கா? அதை வச்சுருங்க. தூக்குங்க வெளியில் பைய அப்படியே. எத்தனை மணி காலையிலேருந்து அப்படியே தான் நிற்கிதப்பா அந்த ஆடு.
போட்டுருமா இதில் ஆல்ரெடி இப்படி தான் ஒரு ஆடு தலை திரும்பாமல் குட்டி போட்டு குட்டி இறந்து போச்சு.
இதில் ஊசி இருக்கான்னு வாரு.
அதாவது குட்டிக்கு எப்பயுமே அது வந்து நமக்கும் அப்படித்தான் தலை தானப்பா முதல்ல வரும் வெளியில்.
ஆ
அந்த குட்டி அந்த ஆடு அந்த கொப்பாட்டுக்கு எப்படி வந்துச்சு? கால் வந்துச்சுல, பின்னத்திங்கால்.
ஆமாம், அந்த ஆட்டுக்கு அப்படித்தானே.
பின்னத்திங்கால் முதல்ல வந்து அது இறந்து போச்சு.
இந்த இருக்கு, இந்த இருக்கு ஊசி.
அதுக்கு தான் போய் இந்த மருந்து வேகமாக போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த இருக்குது புது சிரிஞ்சு தான் இது.
இது வேறு நம்பர் இருக்கு.
ஆமாப்பா 3 ml தான். இந்தா இதை போய் உடங்க. இது எல்லாமே ஸ்டாக் இருந்தால் தான் போட்டுக்கலாம். என்ன திடீர்னு ஏதாவது ஒன்றா என்ன பண்ணுறது? சாமத்தில் மணி 12 மணி ஆக போகுது. மருந்து இப்போ தான் கைக்கு வந்துச்சு.
ஊசியை காணோம்.
ஊசியா? இதில் உள்ள ஊசி எங்க? மருந்தை கொடுங்க, பேரை பார்ப்போம் என்ன மருந்து பேருன்னு. எபிட்டோசின் மருந்து பேர். ஏதாவது ஒரு ஆட்டுக்கு வந்து இது என்ன வேலை செய்யணும்னு முதல்ல சொல்லிடுறேன்.
இங்கிட்டாடி இங்கிட்டாடி.
புது சிரிஞ்சு தான் இது. என்ன வேலை செய்யும்னா, ஏன்பா ஆட்டோட அந்த இது இருக்குல்ல, குட்டி போடுற வாய் இருக்குல்ல, அந்த இது அதை வந்து லூஸ் ஆக்கி விடுமா அது.
ம் ம் ம்
இந்த ஊசி போட்டால் அது வந்து இந்த இப்போ பானை அந்த ஆடு பிரிவை வந்து தலையத்து பிரிவை தானே, அதனால் இப்போ அது வந்து முன்னாடி குட்டி போட்டிருந்தா அதுக்கு வந்து ஆல்ரெடி அந்த குட்டி அந்த இது வந்திருக்கும்.
ம் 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 ம்
புதுசாக போடுறதுனால அதுக்கு அந்த இது வந்து அடைச்சி போயிருக்குமா ஒரு சில ஆட்டுக்கு.
அதான் அதான்.
இந்த சதையை வந்து கொஞ்சம் லூஸ் ஆக்கி கொடுக்கும் இந்த ஊசி போட்டால். அதுக்காகத்தான் குட்டி போடாத ஆடெல்லாம் சீக்கிரத்துலேயே போடணும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு ஒரு உயிராடாக கிடச்சிச்சின்னு நினைக்கலாம். இது என்ன பண்ணுறது? நாங்களும் உப்பு சோடாலேருந்து எல்லாம் போட்டு பார்த்தாச்சு. 2 வாட்டி உப்பு சோடா போட்டாச்சு. உப்பு சோடா போட்டு ஆல்ரெடி ஒரு குட்டி போட்டுச்சு முன்னாடி. இந்த ஆடு என்னன்னு தெரியல, போடவே மாட்டேங்குது. என்னப்பாச்சு?
தானிக்கல
ஆ
தானிக்கல ரோடு.
ஆமாம். சரி வாங்க உள்ளே போவோம் அப்படியே.
என்ன கொசு என்ன இப்படி அப்புது?
கொசப்பாரு.
லேசாக சொன்னா உள்ளே போயிருமாப்பா கொசு. கொசை பற்றிலா எப்படி உட்காந்துருக்குன்னு. ஆத்தாடி ஆத்தா, கொசு வலையை கண்டுபிடிச்சோம்னா தெய்வம். கொசு வலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாரி போயிருக்குங்க. இங்கே வாங்க கொசை எவ்வளோ கொசுன்னு.
லைட்டை அந்த லைட்டை ஆஃப் பண்ணு. ஆடு பூரா வெறிக்குது.
இங்கே அமர்த்துறேன் அமர்த்துறேன்.
லைட்டை ஆஃப் பண்ணு.
அங்கிட்ட வரவா?
புடி புடி ஆட்டம்.
தாடுதேன்.
எந்த சோழியும் இல்லை வேறு.
ஆ ஆமாப்பா.
எப்படி தான் போடுறேன்,
வால் எடுத்து காட்டுங்க. ஆமாம், அக்கியே வரலையே.
எதுவுமே இல்லை. பால் நல்லா இருக்குது.
ஆ
எந்த இடத்துல போட சொல்கிறாங்க? இதுலையா?
ஆமாம், அந்த சந்துக்குள்ளே.
இதானே?
ஆ
எங்கே ஊசி?
இந்தா தாரேன். ஹா தாங்க. ஆட்டை அந்த லா பரட்டுவோம்ல, அந்த மாதிரி பெரட்டிட்டு தான் போட சொன்னாங்க ஊசியை.
கீழே விழுத்தாட்டியா?
ஆமாம், அந்த ஊசி போடையில் அப்படி போட சொல்லலை, அந்த அப்படியே சாயந்தரம் பண்ணியில்ல அது மாதிரி பண்ணணுமா.
ம் ம் லாப்பட்டு தான் விட்டாச்சா?
விட்டாச்சுல. சரி சரி.
அப்புறம் என்ன? ஐ லாப்பட்டியாச்சுப்பா. அண்ணி போட்டுக்கிட்டு லாப்பட்டி.
அது எதுக்கு குட்டி தலை திரும்பாமல் இருக்குந்தா திரும்புமோ?
ஆமாம் ஆமாம், பார்த்துக்க நம்புறேன்.
ஃபுல்லாக இழுங்க. அது 3 ml 3 ml தெரிஞ்சுதான் அது.
ஏதோ 3 இங்கே முடிஞ்சு.
இழுங்க இழுங்க, அது 2. இன்னும் இழுங்க.
ம்
வரட்டும் வரட்டும், இன்னும் வரட்டும், இன்னும் வரட்டும். ஃபுல்லாக இழுங்கப்பா. 3 ml தெரிஞ்சுதான்ப்பா அது.
ம் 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 ம்
ஃபுல்லாக இழுங்க சொல்கிறேன். இழுங்க இழுங்க, அவ்வளோதான்.
புடி புடி புடி. இந்த பக்கம் இந்த பக்கம் அடி.
ஆ ஆ அப்படித்தான்.
ஆஹா,
ஆ
விட்டுரு விட்டுரு, போட்டாச்சே விடு.
இன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு சிவராத்திரி தான். இந்த ஆட்டை பார்க்குறது தான் வேலை. சி, ஏதாவது ஒரு ஆட்டுக்கு ஏதாவது ஒன்றா நமக்கு பெரிய இதாக இருக்குது. செம்பரி ஆடை பொறுத்தவரை அழுகும் வைக்கும், சிரிக்கும் வைக்கும். இங்கே வேறு எப்படி திர்றாங்க, காற்று அடிக்குது.
வா லைட் அடிச்சுட்டு நிற்காத, ஆடு வெறிச்சு போச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கிட்டு வா, வெளியே போ வெளியே போ.
இப்போ அக்கி ஏதாவது வந்தாவுல தேவலை.
எதுவுமே இல்லை.
அது போட்டுரும் காலையில்.
பார்த்து வாங்க.
வரத்தே வேலை.
என்னென்னு காலையில் பார்ப்போம். இல்லைன்னா எந்நேரம் ஆடு குட்டி போடுதோ அது வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆட்டை அடிக்கடி உள்ளே வந்து அப்படியே எடுத்து வச்சிட்டாங்க. தூங்குவோம். செத்த கண்ணு அசந்து அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் நின்று பார்ப்போம். ஆனால் அக்கி எதுவும் வந்தாவில் ஆடு குட்டி போடுவேன், எந்த ரியாக்ஷனும் இல்லை. அப்படியே வயிறு நெளிக்கவும் அப்புறம் கால் ஆடு குட்டி போடுற மாதிரியே ரியாக்ஷன் பண்ணுச்சு. ஆல்ரெடி இப்படித்தான் ஒரு ஆடு, இந்த ஆட்டு பால் பீச்சி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஆடு இப்படித்தான் அந்த ஆட்டோட குட்டியை வந்து இறந்து போச்சு. அதோட தான் பால் பீச்சி காப்பி போட்டோம். அந்த ஆடு எப்படி அந்த குட்டி இறந்து போச்சுன்னா, இந்த மாதிரி தான் தலை திரும்பாமல் அந்த உள்ளே இருந்துக்கிட்டு குட்டி போடவும் எங்களுக்கு தெரியலை.
அங்கே நெருக்கினாலும் இங்கே வந்து தெரியுது.
எப்பயும் நார்மலாக குட்டி போடுற ஆடு வந்து போட்டுறேன்.
விடு விடு விடு, அங்கே ஒரே லைட் அடிக்காத.
அவ்வளோதான். காலையில் பார்ப்போம் எப்படி ஆடு குட்டி போட்டிருக்கா, என்ன கண்டிஷன், மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். லைட் அடிங்க.
இந்தா இந்தா இந்த பையன்
பரவாயில்லையே, பரவாயில்லைங்க, மருந்து நல்லா தான் வேலை செய்யுது. கரெக்டாக மணி இப்போ 3 மணி.
ஏய் வாழைக்கட்டி குட்டக்கட்டி
குட்டி போட்டுருச்சு. கிடா குட்டி,
அங்கே அம்மாட்ட பாலை போகிறான்.
கிடா குட்டி போட்டிருக்குங்க.
சின்ன பையல போச்சுதான்.
நல்லா பயந்துக்கிட்டே இருந்தேன், நல்லா நல்லா போட்டுருச்சு. எவ்வளோ போராட்டம் அந்த குட்டி போட அந்த ஆடு.
பாலை கூடி உங்கள் அம்மாட்ட.
சரி, பால் குடி பால் குடி, காலையில் பார்ப்போம். இது தலையீத்து போடுறதுனால தான் பயந்துக்கிட்டே இருந்தேன்.
என்ன ஆடு குட்டி போட்டுருச்சுல?
போட்டுருச்சு. 2 சோடா போட்டு
ஆ
அப்புறம் மூணாவது இந்த ஊசியை போட்டு.
ம் ஊசி நல்லா தான் கேட்குது.
மனுஷனுக்கு மாதிரியே வந்துருச்சு இப்போ இது.
ஆ அதானே மனுஷனுக்கு ஏதா.
மனுஷன் ஊசியை போட்டால் குழந்த இருக்க மாதிரி இது ஆட்டுக்கும் ஆயிடுச்சு.
ம்
குட்டி திரும்பாமல் கிடந்துது.
ம்
அது போட்டோடனே சோடா போட்டு அதையும் போட்டோடனே போட்டுருச்சு.
ஆ நல்லா தான் கேட்குது. நான் இப்போ தான் மொத தடவை அந்த ஊசி போடுறோம். இதுக்கு முன்னாடி போட்டதில்லை எந்த ஆட்டுக்கும். ஏன்ப்பா
போடுறதுல இப்போ இருந்து தான் இருந்திருக்கு, நம்ம வாங்குறதில்ல.
நமக்கு தெரியல. ம்
மருந்தெல்லாம் அது இருந்து தான் இருந்திருக்கு.
3 ml 4 ml எடுத்து போடணும். போட்டால் ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே போட்டுரும் குட்டி. நல்ல மருந்து இதெல்லாம். இந்த மாதிரி இதெல்லாம் நம்மகிட்ட எப்பயும் ஸ்டாக்கில் இருக்கணும். என்ன ரெண்டாப்புல ஆத்திர அவசரம்னா ஓட முடியாது இருட்டுக்குள்ளே. அதுக்குள்ளே வைங்க.
இது அட்டைக்குள்ள எரிஞ்சால் அந்த அட்டை எங்கே
அட்டை இல்லை இப்படி தான் கொடுத்தாங்க.
இதுக்கு வை.
இதுதான் நம்ம சாமான், மருந்து சாமான். அதில் வேறு அங்கிட்ட ஒரு பாக்ஸு ஃபுல்லாமே மருந்து தான். வேண்டாம்ப்பா, என்ன ஒரு கீசு கீசாக இருக்குது.
அம்புட்டு மருந்து தான் 5000 ரூபாய்க்குள்ள மருந்து இருக்குது.
5000 ரூபா மருந்தா?
கொஞ்சமாக இருக்குது. இங்கே வேறு இதில் எம்புட்டு இருக்குன்னு எல்லாமே மருந்து தான்.
அதானே
அங்கே இது பூரா மருந்து,
கீசு கீசாவில் இருக்குது. இது சரி, இதில் ஒரு மருந்து.
வேறு இது பூரா மருந்து.
இது என்ன?
இந்த ஊசி,
எங்கள் அப்பா,
இது பூரா மாத்திரை.
இதெல்லாம் நம்ம கைவசம் வச்சுருந்தா தான் ஆட்டை காப்பாற்ற முடியும். என்ன மாத்திரை இது, இது மாத்திரை ஐட்டங்கள்.
ஆமாம், இந்த இது பூரா மருந்து வேறு
இது என்ன? இது டானிக் ஐட்டங்கள். அதில் என்ன?
எல்லாமே இருக்குது. இந்த வீணா கோழி
இது என்ன? என்ன வந்துக்கிட்டே இருக்குது? சைக்கிள் வால் டிப்புனா இருக்குது உள்ள. என்னப்பா இது இவ்வளோ இவ்வளோ இருக்குது?
இதில் கிடக்கான வரும் கிரே பாட்டில் இதில் கிடக்கான வரும்.
கிரே பாட்டிலா? கிரே பாட்டில் எதுல பார்த்தேன், இந்த இருக்குது. ம் கிரே பாட்டில் எதுக்கு போடுறது? குழந்தைகளுக்கு, குட்டிகளுக்கு எதுவும் வயிற்று வலிச்சாவா? சின்ன குட்டி.
குட்டி பால் குடிக்காம நின்று மண்
ம் மண்ணை திண்டா.
பால் குடிக்காம நின்றாவே எல்லாத்துக்குமே கேட்கும்.
ம் யார் அந்த கேட்டாங்களா பக்கத்து கடையில்?
தொர தொர முடிக்கான ஊற்றி வைப்பான்.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஊற்றி பால் குடிக்காமல் கிடக்குறான். போதும், வாங்கிட்டு வந்துடுவார்.
இதாங்க.
அதான் அதுக்கு முடியா நம்மகிட்ட இருந்தால் தான் நம்மளுக்கு ஆகும். எங்கே அம்மா எங்கே வருது?
இல்லை தக தகன்னு சூரியன் உதிச்சு வருது. சரி, எல்லா இடத்தையும் எடுத்து வைங்கப்பா. நாங்கள் பத்திரமா வைங்க. மருந்து ஒரு சில நேரத்தில் இது குழப்பேன், எல்லாம் ஒரே மாதிரி தெரியும், பார்த்து போடணும். எது எதுக்குள்ளதுன்னு. இந்தாங்க இந்தாங்க, தட்டி வைங்க அப்படியே. போதுங்க அந்த குட்டி. நான் கிடா குட்டின்னு நினச்சேன், பொட்டை குட்டி கடைசியில்.
ஆ
ஏய்
மாதிரி
ஏய், இதுக்கு என்னப்பா பேர் வைக்கலாம்? பேர் சோடா பாட்டில்னு வச்சுருவோமா? ஆ ஐயா ஐயோ, தள்ளி விட்டு போயிட்டாங்களே. பா, குட்டி பக்கத்துலான்னு நிற்கிது.
யாரு தெரியுமா?
ஓய், இங்கிட்டு இங்கிட்டு.
இல்லை குட்டியா அதான்
உங்கள் வீட்டு வீடு நல்லா கனகனன்னு இருக்கு. போண்டாவா? என்ன போண்டா பார்த்தானே ஒரு ஆள் அங்கிட்டு வந்துருச்சு பின்னாடி.
இந்த வந்துருக்கு ஒரு ஆள்.
இந்த வந்துருச்சு போண்டாவுக்கு. அப்பா உள்ள இளங்குடி கிடக்கு எடுத்து போடுங்க.
கொசு வலையை எடுத்துடணும். இந்த வலையை பார்த்தாங்கன்னா எவனா தூக்கிட்டு போயிடுவாங்க. முடிஞ்ச உடனே அந்த வலையை எடுத்துடணும்.
அப்பா எப்படி இருக்கும் பாருங்க போண்டா, வேற மாதிரி. காலையிலேயே சுட சுட கேக்கு மாதிரி இருக்கு போண்டா. அதுதான் ஒரு நாக்க தொங்க விட்டு வந்திருக்காங்க தலைவன். டிங் டிங் டிங். என்னமா உனக்கு?
அதுக்கு போட்டா கொடுக்காரா? அதை சொல்லணும்.
ம்.
ஏய், எங்கே போனேன்? எங்கே ராத்திரி எங்கே போனேன்? ஒரு காதை கொண்டாக்கி காதை அடக்கு குழக்கணும். அடுத்து காதை வீடு
ஐயோ
போண்ட போடாதடா, அதுக்கு தாவட்டும்.
கெஞ்சுறாங்க போண்டா கேட்டு.
பட்டினியாக போ, அது எதுவுமே போடக்கூடாது. சரியான சேட்டை ஒன்று சாயந்தரம் வருதில்ல, அங்கிட்டு ஓடு போகுது, அப்புறம் வருதில்ல ஓடுது.
தா உனக்கு வந்து கொஞ்சம் தான் போடுவேன். இந்தா தின்னு தின்னு. இங்கேயோ இளங்கொடியை பார்த்துருச்சு. என்ன போண்டா போட்டேன் அப்பா, போண்டா போட்டேன் திங்காம அங்கே வர இளங்கொடியை வாலாட்டிக்கிட்டு.
போ
இங்கே எண்ணத்தை கழுவுனாலும் அது மண்ணாக்கிறான். திராட்சை கொத்து மாதிரி இருக்கப்பா.
திராட்சை திராட்சை
திராட்சை இது ஆடு போட்ட அந்த கழிவு, குட்டி போட்ட கழிவு.
கரவே இதா இது தின்னு, இதை தின்னு, நான் மண்ணா வைக்கிறேன். இந்தா என்ன
இதுதான் நாய்க்கு வேட்டை. இதுக்குத்தான் வந்து இதுக்குத்தான் கிடைய கிடைய சுற்றி வர்றது.
வளர்த்துக்க.
பார்த்தீங்களா? இன்னொரு இதோட ஒரு கழிவு இன்னொரு இதுக்கு உணவாகுது. தின்ட்டு போ. இல்லை
சோறு இல்லை இன்னைக்கு.
இல்லை போண்டா வச்சதான் இங்கே இருக்குது. இதை பார்த்தோன்னா அப்படியே வந்துருச்சு பார்த்தியா?
போன திங்க போன.
சை, வச்ச போண்டா கிண்ணத்தில் இருக்குது. அதை பார்த்தோன்னா அப்படியே வந்துருச்சு. சரி, அவ்வளோதான்.